வணக்கம் மாணவர்களே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து Chain reaction அப்படிங்கிற ஹெட்டிங் வந்து பார்க்க போகிறோம். தொடர் வினை. ஸோ தொடர் வினை அப்படிங்கிறது வந்து எங்கே நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னா நியூக்ளியர் ஃபிஷன் அப்படின்னு நம்ம முதல்லயே பார்த்த ஒரு டாப்பிக்கில் இதை நம்ம பயன்படுத்துகிறோம். நியூக்ளியர் ஃபிஷன் அப்படிங்கிறது என்ன சொல்லணும்னா அணுக்கரு பிளவு அப்படின்னு நம்ம படிச்சிருந்தோம். ஒரு பெரிய கனமான அணுக்கருவை சிறிய நியூட்ரான் கொண்டு தாக்கி இரண்டு சிறிய அணுக்கருக்களாகவும் கூடவே ஒரு 3 நியூட்ரான் அல்லது 2 நியூட்ரான் வெளிப்படக்கூடிய, அதனுடன் சேர்ந்து ஆற்றலும் வெளிப்படக்கூடிய ஒரு வினை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அணுக்கரு பிளவு வினை அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அதாவது when a heavier nuclei is bombarded by the neutron, it will break up into two smaller nucleus and some neutrons with the emission of large amount of energy is called as nuclear fission அப்படின்னு வந்து நம்ம படித்தோம். அப்போ நியூக்ளியர் ஃபிஷன் வந்து எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதல்ல சொன்னதான் உங்களுக்கு நான் சிம்பிளாக இங்கே சொல்கிறேன். Chain reaction அது சம்மந்தமானது அப்படிங்கிறனால நம்ம யுரேனியம் எடுத்திருக்கோம். யுரேனியம் 235 அப்படிங்கிற ஒரு ஹெவியர் நியூக்ளியர் இருக்குது. இந்த ஹெவியர் நியூக்ளியை வந்து நம்ம ஒரு நியூட்ரானை கொண்டு தாக்கும் போது யுரேனியம் 235 என்ன ஆகுதுன்னா யுரேனியம் 236 அப்படிங்கிற ஒரு கிளர்வு நிலைக்கு போகுது. அந்த அணுக்கரு மாற்றம் அடையுது. 10⁻¹² செகண்டுக்குள்ளேயே இந்த யுரேனியம் 235 இரண்டு சிறிய அணுக்கருக்களாக உடஞ்சிருது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதில் 90 வகையான ரியாக்ஷன் இருக்குது. பட் நம்ம ஃபேவரபுளான ஒரு ரியாக்ஷன் இங்கே ஈஸியாக பார்க்கலாம். சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறிய அணுக்கருக்கள் வந்து பேரியம் கிரிப்டான் அப்படின்னு இரண்டு சிறிய அணுக்கருக்களாக அது உடைஞ்சிருது இல்லையா? எப்போ யுரேனியம் 235 இப்படி உடைஞ்சிருச்சு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 நியூட்ரான் வந்து வெளிப்படுது. இந்த 3 நியூட்ரான் கூட எனர்ஜி வந்து வெளியே வந்துடும். அந்த எனர்ஜி நம்ம எவ்வளோன்னு சொல்லியிருக்கோம், 200 மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட் வந்து ஒரு ஸ்டெப்பில் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, இப்போ இந்த 3 ரியாக்ஷன் 3 நியூட்ரானுமே இதே போல் கனமான அணுக்கருவான யுரேனியத்தினுடைய மற்ற அணுக்கருக்களை போய் அடிக்குதுன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ இந்த ஒவ்வொன்றும் ஒரு யுரேனியம் 235 வந்து போய் அட்டாக் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாமே யுரேனியத்தை அடிக்குது. அப்போ இங்கே என்ன ஆக ஆரம்பிக்கும், இது பேரியம் கிரிப்டானா உடையும், கூடவே வந்து உங்களுக்கு 3 நியூட்ரான் வந்து வெளிப்படும். அதே போல் இது பேரியம் கிரிப்டானா உடையும், 3 நியூட்ரான் வெளிப்படும். இதுவும் பேரியம் கிரிப்டானா மாறுது, 3 நியூட்ரான்கள் வெளிப்படுது. அப்போ தொடக்கத்தில் உங்ககிட்ட எவ்வளோ நியூட்ரான் இருந்துச்சு, 1 இருந்துச்சு. இங்கே எவ்வளோ கிடச்சிருந்துச்சு, 3 நியூட்ரான் வெளியே வந்துருச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆயிடுச்சு, 9 நியூட்ரான் ஆயிடுச்சு. நியூட்ரானினுடைய எண்ணிக்கை வந்து பெருக ஆரம்பிக்குது. ஸோ இப்போ இதுக்கு அடுத்தது மறுபடியும் இந்த 9 நியூட்ரான்களை வினையில் பங்கேற்க அனுமதிச்சிங்கன்னா இன்ட்டு 3 வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போது 27 வந்து கிடைக்கும். அப்போ இதே போல் வந்து இன்ட்டு 3 இன்ட்டு 3 என்ன ஆகிட்டே இருக்கும், உங்களுக்கு அணுக்கருக்களின் மீது மோதக்கூடிய நியூட்ரான்களின் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நியூட்ரான்களின் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டெப்லையும் வெளிவரக்கூடிய ஆற்றல் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போது பெருமளவு ஆற்றல் வந்து உங்களுக்கு வெளிப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
இவ்வளவு வினைகளையும் ஒரு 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 மிக குறைந்த வினாடிகளில் நீங்கள் மொத்த ஆற்றலையும் வாங்க ட்ரை பண்ணீங்கன்னா அந்த நிகழ்வுக்கு ஒரு பேர் வந்து நம்ம சொல்கிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்கண்ட்ரோல்டு Chain reaction அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது செயின் ரியாக்ஷனையே இரண்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. அதாவது நம்ம தொடர் வினையை இரண்டு வகையாக பிரிக்கிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா controlled chain reaction, uncontrolled chain reaction. அதாவது கட்டுப்பாட்டில் உள்ள அணுக்கரு பிளவு வினை, கட்டுப்பாடற்ற அணுக்கரு பிளவு வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இங்கே நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடற்ற அணுக்கரு பிளவு வினை. நம்ம ஒரே ஒரு நியூட்ரான் அனுப்புகிறோம், ஒரு கனமான அணுக்கருவை போய் அதை அடிக்குது, இரண்டு நியூட்ரான், இரண்டு சிறிய அணுக்கருக்களை அது உடஞ்சி 3 நியூட்ரான் வருது. நம்ம 3 நியூட்ரானையுமே வினையில் பங்கேற்க அனுமதிச்சிடுறோம். அப்போ தொடர்ச்சியாக வினை நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்தில் ஒரு மில்லி மைக்ரோ செகண்டுக்குள்ள மொத்த எனர்ஜியுமே வந்து உங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கு. அப்போது இந்த வினையை நம்ம எதுவும் கட்டுப்படுத்துறதே இல்லை, நம்ம தொடங்கி மட்டும் வச்சிடறோம், அவ்வளோதான். ஸோ அப்போ இந்த வினை தான் என்னன்னு சொல்கிறாங்க, அன்கண்ட்ரோல்டு Chain reaction, கட்டுப்பாடற்ற தொடர் வினைன்னு சொல்கிறாங்க. இந்த கட்டுப்பாடற்ற தொடர் வினைக்கு மிகச்சிறந்த உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா அணுகுண்டு, ஆட்டம் பாம் வந்து உதாரணம். இதை எங்கே பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா மனிதகுல வரலாற்றில் வந்து மிக மோசமான நிகழ்வாக கருதப்படக்கூடிய இரண்டாம் உலகப் போரின் போது இதை பயன்படுத்துகிறாங்க. அப்போ இரண்டாம் உலகப் போர் 1946 வந்து நடைபெற்று கொண்டிருக்கும் போது ஜப்பானின் மீது அமெரிக்கா இந்த அணுகுண்டுகளை வந்து வீசுது. அப்போ இந்த இரண்டு ஜப்பானினுடைய மிக முக்கியமான இரண்டு நகரங்களின் மீது இந்த அணுகுண்டுகள் வந்து வீசப்படுது. ஹிரோஷிமா, நாகாசாகி என்று சொல்லப்படக்கூடிய இந்த இரண்டு நகரங்கள் மேலே ஒரு 3 நாள் இடைவெளியில் அந்த குண்டுகளை வந்து வீசுகிறாங்க. மிக கடுமையான மோசமான விளைவுகளை வந்து இது ஏற்படுத்துது. ஏன்னா நான் முதல்லயே சொன்னது போல இதில் வெளிப்படக்கூடிய ஆற்றல் வந்து நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிக உச்ச அளவு ஆற்றல் வந்து வெப்பமாக வெளிப்படும். வெப்பம் மட்டும் கூட நம்ம சொல்ல முடியாது, வெப்பம் கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக மோசமான கதிரியக்க விளைவுகள் வந்து ஏற்படும். இந்த கதிரியக்கம் வந்து உடனடியான விளைவுகளை ஏற்படுத்தாமல் இருந்தால் கூட இது வந்து பல காலத்திற்கு மனித உடலில் பல மாற்றங்களை வந்து நிகழ்த்தி கேன்சரை வந்து உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர இன்னும் பயங்கரமான அடுத்த தலைமுறைக்கு பாயக்கூடிய விளைவுகளை அது ஏற்படுத்துது. இன்னும் ஜப்பானில் மரணங்கள் வந்து தொடர்ச்சியாக நிகழ்வதற்கு இந்த அணுக்கரு வினை வந்து அங்கே நிகழ்த்தப்பட்டதற்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆட்டம் பாம் வந்து ஒரு அன்கண்ட்ரோல்டு செயின் ரியாக்ஷனுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக நம்ம சொல்கிறோம். அடுத்தது கண்ட்ரோல்டு Chain reaction அப்படின்னா என்ன அப்படின்னா இதே வினை, பட் இந்த வினையில் வந்து பங்கேற்கக்கூடிய நியூட்ரான்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். எப்படின்னா இப்போ நான் வந்து யுரேனியத்தினுடைய கனமான ஒரு அணுக்கரு இருக்குது, 235 வச்சுருக்கோம். ஒரு நியூட்ரானை கொண்டு தாக்குறோம். இப்போ அது பேரியம் கிரிப்டான்கிற சிறிய அணுக்கருக்களாக பிளந்துருச்சு, கூடவே 3 நியூட்ரான் வெளிப்படுது. இதில் வந்து அந்த 2 நியூட்ரான்களை நம்ம நீக்கிடுறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ வினையில் பங்கேற்கக்கூடிய அடுத்த கட்ட நியூட்ரான் ஒன்று தான். இந்த நியூட்ரான் போய் எத்தனை அணுக்கருவை தாக்க முடியும்? ஒரு அணுக்கருவை தாக்கும். இப்போ வெளிவரக்கூடிய நியூட்ரான்களின் எண்ணிக்கை வந்து உங்களுக்கு எவ்வளவா இருக்கும்? மறுபடியும் 3 வரும். ஆனால் அதில் 2 மறுபடியும் நம்ம நீக்கிடுறோம். அப்போ வினையில் தொடர்ச்சியாக பங்கேற்கக்கூடிய நியூட்ரான்களின் எண்ணிக்கை கட்டுப்பாட்டிலேயே இருக்குது. அதுவும் எப்படி இருக்குது, 1 அப்படிங்கிற எண்ணிக்கையை நம்ம நியரஸ்ட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இது போல் நடக்கக்கூடிய வினையில் வந்து மொத்த ஆற்றலும் ஒரே வினாடியில் வெளிப்படுவதில்லை. பல கட்டங்களாக பல ஆண்டுகளாக இந்த வினையை வந்து மெது மெதுவாக நிகழ்த்தி ஆற்றலை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாங்கிக்கிறோம். இது வந்து கண்ட்ரோல்டு Chain reaction அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அதாவது கட்டுப்படுத்தப்பட்ட அல்லது கட்டுப்பாட்டில் உள்ள அணுக்கரு பிளவு வினை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எங்கே பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணுக்கரு உலை, நியூக்ளியர் ரியாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் வந்து இதை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கூடங்குளத்தில் அது போல் நம்ம ஆற்றலை வந்து பயன்படுத்துகிறோம். அப்போ இங்கே இந்த வினையில் உருவாகக்கூடிய வெப்ப ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றி எலக்ட்ரிக் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி எலக்ட்ரிசிட்டியை நம்ம ஜென்ரேட் பண்ணி பாசிட்டிவான எனர்ஜியாக அதை நம்ம மாற்றிக்க முடியும் அப்படின்னு வந்து இங்கே நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த யுரேனியம் 235 கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து அளவிட முடியாததாக இருக்குது. உங்களுக்கு இந்த கொஸ்டினோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. அந்த எக்ஸாம்பிள் என்ன பண்ணுறாங்கன்னா யுரேனியம் 235 அப்படிங்கிற மிகச்சிறந்த ஒரு எரிபொருள், ஒரு மிகச்சிறந்த பிளவுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். ஸோ இந்த யுரேனியம் 235 வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோகிராம் அப்படிங்கிற அளவில் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. இதை வந்து இதிலிருந்து நம்ம ஆற்றலை வந்து வாங்கும்போது ஒரு கண்ட்ரோல்டு முறையில் நம்ம நியூக்ளியர் ரியாக்டரில் பயன்படுத்தும் போது எவ்வளவு ஆற்றல் வெளிப்படும் அப்படின்னு பார்க்கும்போது கடைசியில் கிடைக்கக்கூடிய அந்த ஃபைனல் வேல்யூ மிக உச்ச அளவோட ஒன்று கிடைக்குது. இதை வந்து கம்பேரிசன் மோடில் வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்போ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது. இப்போ நீங்கள் TNT அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ட்ரை நைட்ரோ டொலுவின் அப்படின்னு ஒரு மெட்டீரியல் இருக்குது. இது பொதுவாக வெடிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. கிணறு, பாறைகளை பிளப்பதற்கு, கிணறு தோண்டுவதற்கு, இந்த மாதிரியான பர்பஸ்க்கு வந்து அது நம்ம TNT தான் பயன்படுத்துகிறோம். ட்ரை நைட்ரோ டொலுவின் பயன்படுத்துகிறோம். இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த எனர்ஜி வந்து கெமிக்கல் எனர்ஜி தான் இல்லையா? ஸோ ஒரு கெமிக்கல் எனர்ஜியை ஹீட் எனர்ஜியாக நம்ம மாற்றி பயன்படுத்துகிறோம். ஸோ இதை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அணுக்கரு வினைகளோட ஒப்பிட்டு பார்த்து நம்ம ஆற்றல் எவ்வளோ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த 1 கிலோகிராம் யுரேனியம் 235 கொடுக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் TNT கிட்ட இருந்து வாங்கணும், கெமிக்கல் எனர்ஜி மூலமாக கிரியேட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு 20,000 டன் அளவுக்கு TNT தேவைப்படும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. 20,000 டன் அளவுக்கு TNT பயன்படுத்தினா நீங்கள் உருவாக்கக்கூடிய ஆற்றல் 1 கிலோகிராமில் ஒரு பேக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடிய 1 கிலோகிராம் யுரேனியம் 235 மூலமாக நீங்கள் உருவாக்கிடலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு கம்பேரிசன் மோடில் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வினை கூட அவங்க சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, உங்ககிட்ட வந்து ஒரு 100 what bulb இருக்குன்னு வச்சுக்கலாம். நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு 100 வாட்ஸ் பல்பு வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ இந்த பல்பை இதிலிருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி மூலமாக நான் எலக்ட்ரிசிட்டியை கிரியேட் பண்ணி நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா எவ்வளோ வருடங்களுக்கு பயன்படுத்த முடியும் அப்படின்னா 30,000 வருடங்களுக்கு தொடர்ச்சியாக அந்த பல்பை வந்து நம்ம எரிக்கக்கூடிய அளவுக்கு எலக்ட்ரிசிட்டியை ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த வினையில் வந்து அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சுக்க வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இது வந்து Chain reaction அப்படிங்கிற ஒரு 5 mark question. Thank you students.